T V K வந்ததால் என்டிகேக்கு வாக்குகள் குறையுமா என்பது குறித்தான காணொளி தான் இது. உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். விஜய் அவர்கள் நடத்தி வரக்கூடிய T V K என்ற கட்சி வருகையின் காரணமாக தமிழ்நாட்டில் இளைஞர்கள் பட்டாளம் அனைத்தும் விஜய் அவர்கள் பின்புலமாக சென்று விடுவார்கள் என்றும், இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய வாக்கு சதவிகித இடைவெளி ஏற்படும், அதாவது குறையும் என்று சிலர் கூறுகின்றார்கள், கருதுகின்றார்கள். ஆனால் உண்மையான நிலையும் உண்மையும் என்னவென்றால், செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரிதும் விரும்பும் தலைவர்களில் முதன்மையானவர். ஏனென்றால் மிக தெளிவானதொரு கண்ணோட்டத்தோடு தமிழ்நாட்டை தமிழும் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் என்று வழிநடத்தி எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். கொள்கை கோட்பாடு என்பது மிக தெளிவானதொரு வரைவறிக்கையை மேற்கொண்டு அதன்படி செயல்பட்டு கொண்டும் இருக்கின்றார். எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரும்பாலும் விரும்புவது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானை மட்டும்தான். ஒரு நடிகர் அரசியலுக்கு வரும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த நடிகருடைய ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு விருப்பத்தோடு அவரை அழைப்பார்கள். உதாரணத்திற்கு கடந்த காலத்தில் கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார். அவருடைய ரசிகர்கள் அனைவரும் அந்த கட்சியில் புரிதலோடு தான் இருந்தார்கள். ஆனால் கடைசியில் நடந்து முடிந்த கதை என்னவென்று உங்களுக்கு தெரியும். T V K என்பது தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு புதிய கட்சி. இந்த கட்சியை பிற கட்சிகளோடு, அதாவது இதுவரை தமிழ்நாட்டில் தேர்தல் அரசியலில் நின்று தனக்கென்று ஒரு இடத்தை பதித்து நிற்கக்கூடிய பிற கட்சிகளோடு ஒப்பிடுவதே முதலில் தவறு. ஏனென்றால் இவர்கள் இன்னும் தேர்தலை சந்திக்கவில்லை. தேர்தலை சந்தித்த பிறகு இவருடைய வாக்கு சதவிகிதத்தை தேர்தல் ஆணையமும் மக்களும் முடிவு செய்வார்கள். அப்படி வாக்கு சதவீதம் பெற்ற பிறகு இவருடைய கொள்கை கோட்பாடு இதுவெல்லாம் அவர் அறிவித்தே ஆக வேண்டும். அப்படி அறிவித்த பின்புதான் இது ஒரு கட்சியாக நிலைபெறும். அதுவரை இவர்கள் தேர்தல் அரசியலில் ஈடுபடும் வரை எந்த ஒரு கட்சியுடனும் ஒப்பீடு செய்து நான்கு முனை போட்டி, மூன் மூன்று முனை போட்டி என்று கூறுவதெல்லாம் வெட்டுக்கதையும் வெறும் கதையும் தான். எனவே நாம் தமிழர் கட்சியை எந்த ஒரு விதமான பாதிப்பையும் T V K ஏற்படுத்தப் போவதில்லை. அதற்கு மாற்றாக இன்னமும் இதற்கு முன்பு நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதத்திற்கு மேலாக வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்து நிற்கின்றதல்லவா? இன்னமும் அதிகப்படியாக வாக்குகளை பெறும் என்பதுதான் பல அரசியல் ஆய்வறிஞர்களின் மிகப்பெரிய கருத்தாக இருந்து வருகின்றது.
பொதுவாக தமிழ் டிவி சேனல்களில் வருகின்ற அரசியல் ஆய்வறிஞர்கள் கூறும் கருத்து என்னவென்றால், நம்ம நாம் தமிழர் கட்சி என்பது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பதினாறிலிருந்து பதினெட்டு சதவிகிதம் வரையும் வாக்கு சதவிகிதம் உயரும் என்பதுதான் அவர்களுடைய பெரும்பாலானோருடைய கருத்தாக இருந்து வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் இதுபோன்று நடிகர்கள் இன்னமும் பத்து கட்சிகளை ஆரம்பித்தாலும் அவர்கள் கட்சிகள் எதுவும் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவிகிதத்தை ஒரு சதவீதம் கூட குறைத்து விடாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய சிறு குழந்தையாக இருந்தாலும், அதாவது அவர்கள் மழலையர் பாசறை என்று ஒன்று வைத்திருக்கின்றார்கள், அதில் இருக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் மிக தெளிவானதொரு கண்ணோட்டத்தோடு தான் தமிழ்நாட்டில் உள்ள அரசியலை பார்க்கின்றது. அந்த அடிப்படையில் தான் ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியின் மனநிலையும் இருக்கின்றது. அவர்கள் மிக தெளிந்த அரசியல்வாதிகளாக இருக்கின்றார்கள், அரசியல் படிப்பை படித்தவர்களாக இருக்கின்றார்கள். சீமான் என்ற ஆசிரியர் அவர்களுக்கு அரசியல் பாடத்தை ஊட்டியவராக இருக்கின்றார். எனவே நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெறக்கூடிய வாக்கு சதவிகிதத்தை பிற கட்சிகளால் எதுவும் செய்துவிட முடியாது. நாம் தமிழருக்கென்று இருக்கக்கூடிய அந்த வாக்குகள் நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.